மேடையில் இருக்கிற பெரியவர்களுக்கும் இங்கே வந்திருக்கும் என்னோட குடும்பத்துக்கும் என்னோட வணக்கங்கள் தெரிவிச்சுக்கிறேன். மூன்று வருஷம் முன்னாடி உறுப்பினராக கீழே நின்று எனக்கு வாய்ப்பு கொடுங்க, பேசணும், என்னோட ஆதங்கங்கள் நான் சொல்லணும், சக உறுப்பினர்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி தொடங்கின ஒரு விஷயத்த நீங்கள் கொடுத்த தைரியத்தில் இன்றைக்கி நான் பொதுச் செயலாளராக மேடையில் நின்று உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு இந்த எனக்கு இந்த பொதுச் செயலாளர் என்ற பதவி வந்து நான் செக்கில் கையெழுத்து போடும்போது தான் எனக்கு அப்பப்போ ஞாபகம் வருது. அந்த மாதிரி மேடையில் எப்பயாவது கூப்பிடும்போது அப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது. பதவிக்காக நான் இந்த எலெக்ஷனில் நிற்கலை, ஆனால் பதவியில் நின்னாதான் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்ன்றதுக்காக தான் இந்த பதவியில் எல்லாரும் நின்னோம். இது என்னங்க கட்டிடம், இந்த ஆடிட்டோரியம் என்ன, நம்ம ஆடிட்டோரியம் வரும் பாருங்க இன்னும் ரெண்டு வருஷத்தில். இது வந்து ஒரு ஒரு எல்லாரோட கனவு. நம்ம பொதுக்குழு வந்து ஒரு அந்த அந்த கட்டடம் வந்ததுக்கப்புறம் அந்த கட்டடத்தில் உட்காந்து நம்ம சந்தோஷமாக அதை வந்து ரசித்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இருபதாம் தேதி பொதுக்குழு அன்னைக்கு நீங்கள் வந்து முதல் தடவையாக அந்த கட்டடம் எப்படி இருக்க போகுதுன்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதோட ப்ரெசன்டேஷன் எனக்கு ரெண்டு பேருக்கு நீங்கள் வந்து தயவு செய்து நீங்கள் கை தட்டியே ஆகணும். ஒருத்தர் வந்து நான் வாழ்நாள் பூரா மறக்க மாட்டேன் அந்த நபரை, ஐசரி கணேஷ் அவர்கள். ஏன்னா இந்த கட்டடம், இந்த ஒரு விஷயம் அழகப்பன் சார் சொன்ன மாதிரி இது இது வந்து எப்படி நீங்கள் மீட்னீங்க அந்த அந்த பத்திரத்தை, இது வந்து உண்மையிலேயே வரலாறு அப்படின்னு சொன்ன விஷயத்துக்கு கூட உடந்தையா இருந்து அது செஞ்சு காட்டின ஒரு நண்பர் சகோதரர் திரு ஐசரி கணேசன் அவர்கள் கூட இருந்து உதவி பண்ணி இதுதான் நம்ம சங்கம் கடைசி தடவையா கடன் வாங்கி ஒரு விஷயத்தை செயல்பட போறோம். இனிமே கடன் இருக்கக்கூடாது, இனிமே கடன் இருக்காது இந்த நடிகர் சங்கத்துல. கடன் எடுக்க வேண்டிய சூழ்நிலை எதுக்குன்னா அந்த கடன் அடைச்சாதான் நம்ம பத்திரம். இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் சொத்து நம்ம கைக்கு வந்திருக்கு. இது உங்களோட சொத்து, எல்லாருக்கும் பங்கு இருக்கு. இன்னைக்கு வந்து யாராலையும் அதுல வந்து கை வைக்க முடியாது. அதுல வந்து நல்லது மட்டும்தான் நடக்கணும், நல்லது மட்டும்தான் செயல்படணும்ட்டு அந்த அந்த இடத்துல பத்தொன்பது கிரவுண்ட் ஹபீபுல்லா ரோட்ல கட்டடத்துக்கான வேலைகள் தொடங்க போகுது. அதுக்கான எல்லா விஷயங்களும் செயல்படுறோம். அது கண்டிப்பா எல்லாரோட ஒத்துழைப்புல ரெண்டு வருஷத்துல இந்த கட்டடம் வரும். ஏன்னா நான் வேற என் கல்யாணம் வந்து அந்த கட்டடத்துல தான் பண்ணணும்னு வேற சொல்லிட்டேன்.
ஸோ கார்த்தியை வந்து அப்பப்போ தூண்டி விடுறது. கார்த்தி, எனக்கு கட்டட ஆசை, இப்போ வரைக்கும் கல்யாண ஆசை வரல, ஆனால் கட்டட ஆசை வந்து அதிகமாக வருது, நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி. இந்த யங்கர் ஜென்ரேஷனும் இந்த சீனியர் ஜென்ரேஷனும் எப்பவுமே ஒற்றுமையாக இருக்கணும். We want to bridge the gap. அதுக்கு வந்து இந்த கட்டடம் வந்து ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கும். ஏசிஎஸ் ஐயாவுக்கு வந்து நான் நன்றி தெரி தெரிவிச்சே ஆகணும். ஏன்னா இது ஒரு இந்த குருதட்சிண திட்டத்தில் வந்து முதல் நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லும்போது யோசிக்கவே இல்லை. அதாவது யோசிக்காம ஒரு நல்ல விஷயம் பண்றாங்கன்னா உண்மையிலேயே வந்து பாராட்ட வேண்டிய விஷயம். Thank you so much sir. நீங்க கொடுத்த அந்த ஊக்கம் தான், நீங்க கொடுத்த இந்த விஷயம் தான் we are taking it forward in the righteous way. நான் நிறைய இப்ப எல்லாரும் பேசிட்டாங்க, ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லி முடிச்சிடுறேன். நடிகர் சங்கம்ல நீங்க உறுப்பினரா இருக்கிற வரைக்கும் எப்பவுமே உங்க குடும்பத்துல சார்ந்த அத்தனை பேருக்கு நல்லது நடக்கும். அதுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன். இது ஒரு இது ஒரு பொது செயலாளரா இல்ல, அடுத்த எலெக்ஷன்ல நான் நிப்பேனா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. ஒரு சக நடிகனா ஒரு சக நடிகனா இந்த குடும்பத்துக்கு நான் என்னைக்குமே பாடுபடுவேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.